சாதானீகன் நகுலனும் திரௌபதிக்கும் பிறந்த மகன். நரேஸ்வர நகரத்தில் மகிழ்ச்சி பரவியது. நகுலனும் திரௌபதியும் பெற்ற மகனுக்கு பெயர் சாதானீகன் என்று வைத்தனர். மக்கள் மழலை ராஜகுமாரனை பார்த்து மகிழ்ந்து கொண்டாடினர். சிறுவயதிலேயே சாதானீகன் வாள்வீச்சு, அம்பு வீச்சு போன்ற போர்க்கலையில் திறமை பெற்றான். குரு துரோணர் மாணாக்கர்களுக்கு பயிற்சி அளிக்க சாதானீகன் தனது திறமையால் அனைவரையும் கவர்ந்தான். அவனுக்கு போர்க்கலையில் மட்டுமல்ல, நாகரிகத்திலும் நாணயத்திலும் கூடுதல் ஈடுபாடு இருந்தது. அவன் தந்தை நகுலனிடம் இருந்து குதிரை சவாரியில் மிகுந்த திறமையை பெற்றான். வீரத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கியதால் அவன் அனைவராலும் மதிக்கப்பட்டான். பிரஜைகள் நல்வாழ்வு அடைய வேண்டும் என்று சாதானீகன் நினைத்தான். அவன் தனக்கு வந்த ஏழைகளுக்கு உதவியதால் மக்கள் அவனை அன்புடன் மதித்தனர். மக்களின் நல்வாழ்வில் உறுதியாக செயல்பட்டதால் அவரது புகழ் நாடு முழுவதும் பரவியது. நகுலனின் புகழ் பெற்ற குதிரை சவாரி திறனைத் தொடர்ந்து சாதானிகனும் அதில் திறமையுடன் வளர்ந்தான். அரச அரங்கில் நடத்தப்பட்ட குதிரை பந்தயங்களில் அவன் வெற்றியை தொடர்ந்து அடைந்தான். அவன் தன்னம்பிக்கையும் திறமையும் அனைவரையும் கவர்ந்தன. பாண்டவர்களின் மகன்களுடன் சேர்ந்து சாதானிகனும் தனது வாளை எடுத்து போர்க்களத்தில் இறங்கினான். தனது போர்க்கலையின் மூலம் எதிரிகளை வீழ்த்தி தனது குடும்பத்தின் புகழை நிலைநாட்டினான். வீரத்திலும் அறிவிலும் சிறந்து விளங்கியதால் அவன் மன்னராக முடிசூடினார். சாதானீகன் தனது நீதியும் வீரத்தையும் கொண்டு தனது பேரரசை வளர்த்தான். மக்களின் ஆதரவை பெற்று புகழ் பெற்ற அரசனாக உயர்ந்தான். அவனது காலத்தில் நரேஸ்வர நாட்டு மக்கள் அமைதியாகவும் வளமாகவும் வாழ்ந்தனர்.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.